இப்ப நீங்க வாசித்த வசனத்தை பார்க்கணும். இந்த யாக்கோபு அவன் தேசத்திலும் பஞ்சம் வந்துருச்சு. யாக்கோபுக்குள்ள இருந்த தரிசனம் தான் யாருக்கு வந்துருச்சு? யோசேப்புக்கு வந்துருச்சு. யோசேப்பு கிட்ட தரிசனம் வந்ததுனால தன் தகப்பனா இருந்தாலும், தன் தாய்மார்களா இருந்தாலும், தன் அண்ணன் தம்பியா இருந்தாலும், இனத்தாரா இருந்தாலும், அந்த தேசம் முழுவதும் மாத்திரமல்ல, எகிப்து தேசத்தை சுற்றிலும் எல்லா தேசங்களிலும் பஞ்சம் வந்ததுனால அவங்களும் என்ன செஞ்சாங்க? பிச்சை கேட்கறதுக்காக, உதவி கேட்கறதுக்காக தங்கிட்ட இருக்கிற வெள்ளியும் தங்கத்தையும் வச்சு எகிப்து தேசத்துக்கு போய் தானியம் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு நினைச்சதுனால அண்ணன்மார்கள் முதலிலே வருகிறார்கள். அண்ணன்மார்கள் முதலிலே வருகிறார்கள். இந்த யோசேப்பு அண்ணன் யார் என்பதை அறிந்து கொண்டார். அண்ணன்மார்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று அவன் அறிந்து கொண்டு மிகுந்த வேதனைப்பட்டு அழுதிருக்கிறான். அழுத மாத்திரத்திலே அவர்களை அவன் ரட்சிப்பதற்கு ஒரு திட்டம் தீட்டுகிறான். அல்லேலூயா. அல்லேலூயா. என்னதான் துரோகம் செஞ்சாலும், என்னதான் ஏமாத்தினாலும், என்னதான் கடினமா நடந்தாலும், என்னதான் அடிச்சிருந்தாலும், காயப்படுத்திருந்தாலும், சொந்த தம்பியா இருக்கிற அவன் கோபப்படாமல், எரிச்சல் படாமல், மனக்கசப்பு வைக்காமல், தேவனுடைய தரிசனம் தனக்குள் இருக்கிறதை அறிந்தவனாக அன்பு செலுத்துவதற்கு துணிந்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, இப்ப அண்ணன்மார்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவன் எல்லாரையும் விசாரிக்கிறான், தெரிஞ்சவன் மாதிரி விசாரிக்கிறான். அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, இவன் யார், இவன் ஏன் கரெக்டா நம்மளை பத்தி சொல்றான் அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா இருந்தாலும் அவங்க அந்த யோசேப்பு சொல்றதுக்கு கீழ்ப்படுகிறாங்க. காசை கொடுக்குறாங்க, தானியத்தை வாங்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்கின அந்த தானியத்தை அதே மூட்டைக்குள்ள வச்சு என்ன செய்கிறாரு இந்த யோசேப்பு அனுப்புகிறார். அனுப்பும் பொழுது காவலாளிகளை என்ன செய்கிறார்? அனுப்பி விடுகிறார். இவங்க என்ன செய்கிறாங்க? சில பொருட்களை திருடி கொண்டு போறாங்க. சோதிச்சு பாருங்க, அவங்க மூட்டைக்குள்ள அது இருக்கும் என்று காவலாளிகள் சோதிக்கிறாங்க. சோதிச்சு அத்தனை அண்ணன்மார்களையும் கூட்டு போய் என்ன பண்ணிடுறாங்க? ஜெயிலுக்குள்ள அடைச்சு வச்சுறாங்க. ஜெயிலுக்குள்ள அடைக்கப்பட்டிருந்த போது இந்த யோசேப்பு வருகிறார், உனக்குன்னு ஒரு தம்பி ஒருத்தன் இருப்பான், பெஞ்சமின், அவனை நீ இங்க கூட்டு வா, அப்போது நான் உங்களை என்ன செய்றேன், விடுவிக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறான், பேசுகிறான். அப்ப ஆண்டவர் அப்படித்தான் நாமளையெல்லாம் இளைய சகோதரர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூத்த சகோதரராக இருக்கிறார். நாம் கஷ்டப்பட்டாலும், நாம் பாடுகள் அனுபவிச்சிருந்தாலும் நம்மை மீண்டும் தேவனுடைய வீட்டுக்கு கொண்டு செல்வதற்கு இதோ சீக்கிரமாய் வந்து கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுவை அனுப்புகிறார். மூத்த அண்ணனாக அவர் வந்து கொண்டிருக்கின்றார். இளைய சகோதரராக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவர் நம்மை பரலோகத்திலே கொண்டு சேர்ப்பார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமே. பழைய ஏற்பாட்டில் ஒளிந்திருக்கின்ற வெளிச்சம், பழைய ஏற்பாட்டில் ஒளிந்திருக்கின்ற தேவத்துவம், அவைகளை நாம் புரிந்து கொண்டா தொடர்ந்து நாம் முன்னேறி செல்வதற்கு தேவன் என்ன செய்வார்? நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா, ஹalleluya. ஆனால் அண்ணன்மார்கள் பயப்படுறாங்க. இப்ப போய் நான் பெஞ்சமினை போய் நான் போய் என் அப்பா யாக்கோபிட்ட கேட்டா என்னை செருப்பாலே அடிப்பான். எப்படி எப்படி என்னை செருப்பாலே அடிப்பான். ஏன்னா யோசேப்பை காணும்னு அவர் அழுகிறார். யோசேப்பு மரிச்சு போயிட்டான்னு நாங்க பொய் சொல்லிட்டோம். அவர் மிகுந்த வேதனையோடு இருக்கிறார். மீண்டும் ஒரு சகோதரனை இழப்பதற்கு அவர் துணிய மாட்டார், நிச்சயமாக செத்து போய் விடுவார் என்று என்ன செய்றாங்க, அவங்களுக்குள்ள அழுது புலம்புறாங்க. யோசேப்பு கிட்டே சொல்றாங்க. ஆனாலும் யோசேப்பு கடின இருதயமாய் காட்டுகிறார். நீங்க எப்படினாலும் பரவாயில்ல, நீங்க கூட்டு வாங்க அப்படின்னு என்ன செய்றாரு, அனுப்பி விடுகிறார். இவங்க அவனை யாருன்னு தெரியாம, அவனுக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கு, அவனை ஒன்னும் செய்ய முடியாது, போய்த்தான் ஆகணும்னு போய் என்ன பண்றாங்க, யாக்கோபையும் அங்க கிட்ட இருக்கிற எல்லாரையும் என்ன செய்றாங்க, எகிப்து தேசத்திற்குள் அழைத்து வருகிறார்கள். அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். அப்பதான் இந்த சந்திப்பு நடக்கு. இந்த யாக்கோபு என்ன செய்கிறான், யோசேப்பை பார்க்கிறான். யார் என்று சொல்லும் பொழுது, இவன் தான் உம்முடைய மகன், நான் தான் உங்க மகன், நீங்க தான் எனக்கு அப்பா அப்படிங்கிற என்ன செய்யுது, அங்கே அன்பின் ஐக்கியம் உருவாகிறது. அல்லேலூயா வச்சுங்களேன். அப்பதான் அங்க நீங்க வாசிங்க, என்ன வாசிங்க, இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி உன் முகத்தை மறுபடியும் காண்பேன் என்று நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனாலும் இதோ உன்னுடைய சந்ததியும் காணும்படி தேவன் உதவி செய்திருக்கின்றார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹalleluya, ஹalleluya சொல்லுங்களேன், ஹalleluya. அப்ப அவர் யார், ஆண்டவர் யார் என்கிற ரகசியம் இதற்குள் இருக்கிறது. எல்லா புஸ்தகங்களிலும் ஒளிந்திருக்கிறது. இந்த வார்த்தையை வைத்து உங்களுக்கு எளிமையாக சொல்லுகிறேன், அவர் ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை ஆச்சரியப்படுத்தி அதிர்ச்சிக்குள்ளாக்குற ஆண்டவராய் இருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இவன் நினைச்சு பார்த்தானா என் மகன் திருப்பி வருவான்னு? அண்ணமார் சொன்னாங்க, அவன் செத்து போயிட்டான், அவனை கொடிய மிருகம் அடித்து விட்டது, அவன் இனி வரமாட்டான் அப்படின்னு என்ன செஞ்சாங்க எல்லா அண்ணமாரும் சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் பாருங்க, அவனையும் அவனுடைய சந்ததியும் காணும்படி உதவி செய்தார். ஆமென் சொல்லணும்ல. அப்ப செய்தி என்ன? ஒன்றுமில்லாமல் இருந்த ஆபிரகாம், ஈசாக்குக்கும் ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லாமல் இருந்த ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்கிற ஒருவனை கொடுத்தார். ஒன்றுமில்லாமல் இருந்த ஈசாக்குக்கு ஏசா யாக்கோபு என்கிற இரட்டை குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அவனை கர்த்தர் என்ன செஞ்சாரு? யாக்கோபை ஆசீர்வதிக்கின்றார். 12 கோத்திர பிதாக்களை கொடுத்தார். 12 கோத்திர பிதாக்களும் பல லட்ச கூட்டமாக கர்த்தர் மாற்றி வைத்து விட்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இந்த வார்த்தையின்படி நான் ஒன்றை நினைத்திருக்கிறேன், அது என் புத்திக்கு எட்டவில்லை, நடக்குமா ஆகுமா இது முடியுமா தெரியாது. ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்கிறதை நாம் அறியும் போது அவர் ஒன்றுமில்லாத இடத்தில் ஒன்றை உருவாக்கக்கூடியவராய் இருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.